நன்றி சார். சென்னையைச் சேர்ந்த அன்பு சகோதரர், மரம் நட விரும்பும் நிறுவனர் திரு ஜே ராஜ்குமார் அவங்கள பற்றி சொல்லணும்னா, மரங்கள் மீது கொண்ட அன்பால தன்னுடைய பெயரையே மரப்பித்தன் ராஜ்குமார் என்று மாற்றி கொண்டவர். இந்த சூழ்நிலையில காலநிலை மாற்றம் மற்றும் உலக வெப்பமயமாதல் இதை தடுக்கணும் அப்படின்னா மரங்களால மட்டும்தான் முடியும் அப்படின்னு தனக்கு தெரிஞ்சதுலேருந்து மரங்களை நட்டுட்டு வராங்க. டெய்லி என்ன வேலை இருந்தாலும் ஏதாவது ஒரு மரத்தையாச்சும் நடணும் அப்படின்னு சொல்லிட்டு தேடி தேடி விதைகளை விதைச்சிட்டு வராரு. விதைத்து கொண்டே இருப்போம், விளைந்து கொண்டே இருக்கட்டும். இது என்றும் அறுவடைக்கு அல்ல, அனைத்து தலைமுறையினருக்கு. வாழ்க மரங்களுடன். இயற்கையே கோயில், மரங்களே தெய்வம், பனையே துணை. இப்படி மரங்களோடு இயைந்த ஒரு வாழ்க்கையை அன்பு சகோதரர் வாழ்ந்துட்டு வராங்க. இது தவிர மரம் நடுறதுக்காக நிறைய முன்னெடுப்புகளை பண்ணிட்டு வராரு. தினம் ஒரு மரம் நடு, சாலையோர சோலைவனம், நீர்நிலைகளில் பல மரம், வீட்டுக்கு ஒரு பல மரம், இயற்கை ஆர்வலர்களை தேடி அரிய வகை மரங்களை நடும் பசுமை பயணம் போன்ற தலைப்புகளை விழா எடுத்து மரங்கள் நட்டுட்டு வராங்க. சகோதரர் அவங்களுக்கு இன்னொரு பேர் இருக்கும், பொறுக்கின்னு அவரே சொல்லிக்குவாரு. ஆமா, இது வந்து அந்த பொறுக்கிலாம் கிடையாது. எங்க விதை கிடைச்சாலும் எங்க செடி கிடைச்சாலும் விதை பொறுக்கி, செடிகள் பொறுக்கி, பாட்டில் பொறுக்கி, கவர் பொறுக்கி, இப்படி மரம் நடுவதற்கான எந்த ஒரு ஜாமானா இருந்தாலும் உடனே அதை பொறுக்கி எடுத்துட்டு வந்து மரங்கள் நட்டுட்டு இருப்பாரு. அன்பு சகோதரர்களின் இயற்கை சார்ந்த பணிகளையும் சுற்றுச்சூழல் சார்ந்த விழிப்புணர்வையும் பாராட்டி நம்ம நிறுவனத்தின் சார்பாக ஏபிஜே விஐபி குளோபல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிறந்த சமூக சேவை விருதினை வழங்குவதில் நமது நிறுவனம் பெருமகிழ்ச்சி அடைகிறது. நன்றி, வணக்கம். சகோதரர்களை மேடைக்கு வரும்படி அன்புடன் அழைக்கிறோம்.
இந்த விருதினை வந்து கொடுத்து கௌரவிக்கிறதுக்கு நம்ம தலைமை விருந்தினர் திரு கோவிந்தசாமி அவர்களை மேடைக்கு வரும்படி அன்புடன் கேட்டுக்கிறோம்.
Sir ready? Okay. Okay. Ready sir? Sir ready? ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம். ரெடி?
திரு ராஜ்குமார் அவர்கள், பொறுக்கி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமா வந்து ஒரு தவறான வார்த்தை அப்படின்னு சொல்லி யோசிச்சிருப்போம். உங்களுக்கு வந்து அதை சொன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேவலமான விஷயம் அப்படின்னு சொல்லி வந்துருப்போம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சேவைக்காக பொறுக்கி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் அவரே பெருமையை சொல்ற ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, ஒன்றும் இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வந்து நம்ம அன்னைக்கு பால் பாக்கெட் வாங்குறோம். உங்களுக்கு வந்து பால் பாக்கெட்டை வாங்கிட்டு அந்த பால் கவரை வந்து பார்த்தீங்கன்னா குப்பையில போட்டு போயிடுறோம். உங்களுக்கு வந்து இது வந்து மாடுகளுக்கு, ஆடுகளுக்கு, விலங்குகளுக்கு உணவாகுது உங்களுக்கு வந்து. அதனால நோய் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா விலங்குகள் வந்து இறந்து போயிருது உங்களுக்கு வந்து. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து தண்ணீரை வந்து பார்த்தீங்கன்னா கழிவு தண்ணீரை போய் அடைச்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நோய்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது வடிகாலா மாறுது உங்களுக்கு வந்து. இந்த மாதிரி அதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா தீமையான விஷயங்கள் நிறைய நடந்துட்டு இருக்கும் போது உங்களுக்கு இதை ஏன் வந்து இந்த மாதிரி நம்ம மாத்தி யோசிக்க கூடாது, ஏன் வந்து நம்ம மாத்தி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த கவர்களை வந்து பார்த்தீங்கன்னா பொறுக்கி என்ன பண்றாரு அப்படின்னா உங்களுக்கு வந்து மண்ணை அடைச்சி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுல வந்து ஒரு விதையை போட்டு உங்களுக்கு வந்து அது மரமா மாத்தி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சமூகத்துக்கும் மக்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நன்மை நன்மை பயக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயமா வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதை செஞ்சு பண்ணிக்கிட்டு இருக்காரு உங்களுக்கு வந்து. இந்த மாதிரி எங்கெல்லாம் என்னெல்லாம் கிடக்குதோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து பொறுக்கி அதை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ற வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சேவைகளை ரொம்ப சிறப்பா வந்து பல வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்காரு உங்களுக்கு வந்து. இந்த அருமையான தருணத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நல்ல மக்களை வந்து பாத்தீங்கன்னா அறிமுகப்படுத்தி உங்களுக்கு வந்து அவங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றதுக்கு மெயின் காரணமா இருக்கிறவங்களுக்கு வந்து கோவிந்தசாமி சாருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த டயத்துல வந்து பாத்தீங்கன்னா நன்றி சொல்லிக்கிறவங்களுக்கு அவங்களும் உங்க சார்பா வந்து பாத்தீங்கன்னா வந்து சிறப்புரை ஆற்றும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நன்றி நன்றி சார்.
எனக்கு அதிகமாக பேசி பழக்கம் இல்லை, இருந்தாலும் ரத்ன சுருக்கமாக வந்து சொல்லிடுறேன். பேர் வந்து ராஜ்குமார். முகநூலில் வந்து இரண்டாயிரத்தி இருபதுலேருந்து மரப்பித்தன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எல்லாருமே வந்து அன்பாக வந்து பித்து பித்துன்னு கூப்பிடுவாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். பரவாயில்ல, நான் வந்து பித்தனாவே இருக்கிறேன். மரத்தை பற்றி மரத்தை நேசிக்கிற ஒரு பித்தனாவே இருக்கிறேன். அதில் வந்து எனக்கு இன்னும் குறைகள் இல்லை. இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப வந்து நன்றி கடன் பட்டிருக்கிறது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பசுமை பறவைகள் அறக்கட்டளை நிறுவனர் செல்வராஜா ஐயாவுக்கு வந்து நான் வந்து ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா இவ்வளோ ஒரு நல்ல மனிதர்களை வந்து சந்திச்சு என்னுடைய பயணத்தை வந்து இன்னும் வந்து பூஸ்ட், ஹார்லிக்ஸ், போன்விட்டா எல்லாத்தையும் கலந்து, அதாவது குடிப்பா, ஒரே பூஸ்ட்ல குடிப்பா, உனக்கு வந்து ஒரு நீ வந்து இப்போ போறது வந்து சைக்கிள் வேகத்துல போற, இன்னும் ஜெட்டு வேகத்துல போ அப்படின்ற வந்து எல்லாருமே பார்த்த எல்லாருமே உணவு கொடுக்கறதா இருந்தா இருக்கட்டும், ஆதரவற்றவர்களை அணைக்கிறதா இருக்கட்டும், இல்லை வந்து படிக்க முடியாத ஏழை மாணவர்களை வந்து படிக்க வைக்கிறதா இருக்கட்டும், அவ்வளோ அருமையாக வந்து எல்லாருமே அவங்கவுங்க வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. ரொம்ப வந்து மகிழ்ச்சி. எனக்கு என்ன ஒரே ஒரு குறைனா, என்னோட இருபத்தஞ்சாவது வயசு, இருபத்தஞ்சு வயசு நான் வந்து வீணடிச்சிட்டேனே அப்படின்ற ஒரு ஏக்கம் என் கூட இருந்தது. பரவாயில்ல, அந்த இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் நான் செய்ய முடியாததை இதுக்கப்புறமா வந்து ரொம்ப வேகமா செஞ்சு முன்னெடுத்து எல்லாருக்கும் வந்து எல்லா சேவைகளும் கிடைக்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தர் பாடுபடுற மாதிரி எல்லாருக்கும் பசுமையை வந்து இந்த உலகத்துல எல்லா மக்களுக்கும் வந்து சுவாசிக்கணும் அப்படின்றதுக்காக நமக்கு அடுத்த அடுத்த தலைமுறைகளை வந்து ஒரு நல்ல ஒரு சூழலை கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த பசுமை முன்னெடுப்பு எடுத்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல காலநிலை மாற்றம், உலக வெப்பமயமாதல், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து தெரிய வந்து இது மூலமா வந்து நம்ம நம்ம உலகத்துக்கு வந்து கேடு நிறைய வருது. உதாரணத்துக்கு பனிக்கட்டி உருகுது, அதே மாதிரி ஓசோன் லேயர்ல வந்து ஓட்டையை விழுது, இந்த மாதிரி பல பாதிப்புகள் இருக்குது. இதுக்கு வந்து தீர்வு வந்து பார்த்தீங்கன்னா எதாலையுமே மரங்களை தவிர வேற எதாலையுமே வந்து என்ன சொல்றது அடைய முடியாது, முயற்சியை வந்து இது பண்ண முடியாது அப்படின்றதுனால அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வந்து எனக்கு இருபத்தஞ்சாவது பிறந்த நாள்ல வந்து ஆரம்பிச்சது தான் இந்த மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஆரம்பிச்சது. அப்புறம் அதை மரம் நட விரும்பு அப்படின்னு மாற்றி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமா வந்து பயணப்பட்டுட்டு இருக்கிறேன். முத முதல்ல இருபத்தி அஞ்சாவது பிறந்த நாள்ல ஆரம்பிச்சேன் அப்படின்றதுனால இருபத்தஞ்சு புங்கன் விதைகளை வந்து ஐயா சொன்ன மாதிரி பால் கவர்ல தான் வந்து முதல் முதல்ல வந்து போட்டு வளர்க்க ஆரம்பிச்சேன். அதுல வந்து இருபத்தஞ்சு விதைகளுமே வந்து வளர்ந்த உடனே நமக்கு பெரிய ஒரு உற்சாகம், ஒரு உத்வேகம் வந்தது. அதுக்கப்புறமா தான் வந்து இருபத்தஞ்சு ஐம்பதாச்சு, ஐம்பது நூறாச்சு, அந்த மாதிரி ரெட்டிப்பாக்கிட்டே போய்கிட்டே இருந்தேன். இங்கே வந்து என்னன்னா ஏதாவது ஒன்று பண்ணணும், அது வந்து நம்ம பேர் வந்து நிலைக்கணும் அப்படின்றதுக்காக வந்து செய்யப்பட்டது தான். ஏன்னா இது வந்து ரொம்ப வந்து கடினமான ஒரு வேலை. ஏன்னா கடப்பாரை போடணும், கடப்பாரை போட்டு மா குழியில வந்து ம மரம் நடணும், கை கையெல்லாம் வந்து இது பண்ணணும், மறுநாள் வந்து அடிச்சு போட்ட மாதிரி தூக்கம் வரும், எழுந்திருக்க முடியாது, ரொம்ப வந்து கடினமான வேலை. சரி, இந்த கடினமான வேலையை நம்ம செய்வோம், நம்ம வந்து பழகப்பட்டுட்டோம், இதுக்கப்புறமா வந்து இந்த வேலைகளை வந்து இன்னும் அதிகமாக செய்யறதுக்கு நாளைய தலைமுறை சிறுவர்களை வச்சே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சிறுவர்களை வச்சு பண்றது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சிறுவர்களுக்கு வந்து உற்சாகமாக இது பண்றதுக்காக சாயங்கால நேரங்களில் வந்து அவங்களுக்கு பொழுதுபோக்குக்காக விளையாட்டு, அதாவது பிசிக்கல் விளையாட்டு, அதாவது இந்த செல்போனில் விளையாடாம ஓடி ஆடி விளையாடுறது, இந்த மாதிரியான விளையாட்டுகளை வந்து அவங்கள வந்து ட்ரைனிங் பண்ணி அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த திறமைகளை வெளியில கொண்டு வந்து அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையை வந்து உருவாக்கி அது மூலமா பயணிக்கணும் அப்படின்றதுக்காக சிறுவர்கள் கையில தான் வந்து நாளைய தலைமுறை இருக்குது. நாளைக்கு வந்து ஒரு ஐஏஎஸ்ஓ ஐபிஎஸ்ஓ டாக்டருங்களோ இந்த மாதிரி நிறைய அடுத்த தலைமுறையில இருந்து தான் வந்து உருவாகும் அப்படின்றதுனால அவங்கள வந்து ரொம்ப வந்து மும்முரமா தயார் பண்ணிட்டு இருக்கிறேன். கண்டிப்பா இங்க இருக்கிற நிறைய என்ன சொல்றது பெரிய பெரிய ஜாம்பவான்களுடைய அறிமுகம் கிடைச்சது வந்து நம்ம ஐயாவுடைய முயற்சினால தான். ஐயாவுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக தான் ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். அடுத்து வந்து ஏபிஜே குளோபல் அவார்ட்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விருதுகள் மற்றும் க கலை நிகழ்ச்சிகளுக்கு வந்து ரொம்ப என்ன சொல்றது வாழ்த்துக்களும் நன்றிகளும் சொல்லிக்கிறேன். அவர் மூலமாக தான் வந்து இவங்க அறிமுகமானாங்க, இவங்க மூலமாக தான் வந்து அவேர்னஸ் ஐயா அவர் அறிமுகமானார், அவர் மூலமாக அவருடைய சகோதரர் ஈஸ்வரன் ஐயா வந்து அறிமுகமானார். அப்புறம் நிறைய பேருக்கு ஏதோ சொல்லணும்னு நினைச்சேன், ஆனால் எல்லாம் மறந்து போச்சு. ஏன்னா எல்லாரையும் பார்த்து ஒரு ஆனந்தத்தில் பூரிச்சியில் போயிட்டேன். அப்புறம் வந்து நம்ம தமிழினி ஐயாவை பார்க்கும்போது எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது. ஏன்னா நானும் தூத்துக்குடி தாங்க ஐயா. ஆமாங்க ஐயா, தூத்துக்குடி எட்டயபுரம் பக்கத்துல இருக்கிற விளாத்திகுளம் தான் எங்களுடைய பூர்வீகம். ஆமா, அண்டிமலட்சியம்மன் தான். அதே மாதிரி ஐயா ஒன்று சொன்னாரு, ஜாதி மதம் சார்ந்து நம்ம வந்து சமூக சேவை செய்யணும்னு. அது நூற்றுக்கு இருநூறு பர்சன்ட் வந்து ரொம்ப வந்து உண்மையான ஒரு விஷயம். ஏன்னா மனிதனை மனிதனா பார்க்கணும், மனிதனை நேசி, மனிதனை நேசி, மனிதனை நேசி. ஏன்னா ஆண்டவன் வந்து நம்ம கண்ணுக்கு தெரிய போறது கிடையாது. இந்த மாதிரி கண்ணுக்கு தெரிஞ்ச இறைவர்கள் தான் வந்து நமக்கு முக்கியம், கண்ணுக்கு தெரியாத இறைவர்கள் வந்து நமக்கு முக்கியம் இல்லை. அதனால நம்ம ஆன்மீகத்தை வந்து நேசிச்சாலும் மனிதர்களை வந்து சுவாசிக்கணும். எங்களுடைய முழு இதே தான், ஆக்சிஜனை, மரங்களை நேசி ஆக்சிஜனை சுவாசி, இதுதான் எங்களுடைய இது. அதுக்கப்புறம் இன்னொன்று ஒன்று சொல்ல வந்தேன். இது வந்து என்னன்னு தெரியுதுங்களா? விதை தெரியுதுங்க. அது நான் சொன்னதுனால உங்களுக்கு தெரியுது. நான் சொல்லலைன்னா என்ன நினைச்சிருப்பீங்க? பிபி மாத்திரை, டேப்லெட் மாத்திரை, அந்த மாதிரி தானே ஏதாவது நினைச்சிருப்பீங்க. இது இதனுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆனை குண்டன் மணி. நிறைய பேர் வந்து இந்த டூ பாயிண்ட் ஓ பார்த்துருப்பீங்க. அதில் பச்சிராஜன் தெரியும் பார்த்துருப்பீங்கல்ல, அவர் வந்து குருவிகளுக்காக பறவைகளுக்காக போராடி இருப்பாரு. ஏன் பறவைகளுக்காக போராடுற அப்படின்னா, நம்மளுடைய அந்த செல்போன் யூஸ் பண்றதுனால ரேடியேஷன்ஸ்னால பறவை இனங்கள் குருவி இனங்கள் அழியுது அப்படின்றதுனால அவர் வந்து கஷ்டப்பட்டு இது பண்ணாரு. ஆனா அந்த படத்துல வந்து அவரை எதிரியா நினைச்சு கடைசியில அவரை சாவடிச்சிருவாங்க. அப்போ அந்த குருவி இனங்கள் பறவை இனங்களை மீட்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னா, இதுதான் சொன்ன பார்த்தீங்களா, அந்த ஆனை குண்டன் மணி. இது வந்து இந்த மரங்களை நம்ம எங்கெங்கெல்லாம் நம்ம வீட்டு பகுதியில் நம்ம வைக்க முடியுமோ அங்கெல்லாம் வச்சுட்டோம் அப்படின்னா இந்த மரங்கள் வந்து செல்போன் ரேடியேஷனை வந்து அப்சர்வ் பண்ணக்கூடிய மரம். எப்படி வந்து கார்பன் டை ஆக்சைடு தேவையில்லாத ஒளிகளை வந்து மரங்கள் அப்சர்வ் பண்ணுதோ அதே மாதிரி இந்த செடிகள் மரங்கள் வந்து நம்மளுடைய செல்போன் ரேடியேஷன், நம்ம பயன்படுத்தக்கூடிய செல்போன் ரேடியேஷன்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மரம். அதனால இந்த விதைகளை நான் எல்லாருக்கும் தரேன். கன்றுகளா உற்பத்தி பண்ணி உங்க உங்க வீட்டு பக்கத்துல வைங்க. உங்க வீட்டு பக்கத்துல வச்சது மட்டும் இல்லாம எல்லாருக்கும் அவேர்னஸ் கொடுங்க. அதே மாதிரி இன்னொருத்தருக்கு ஒருத்தருக்கு நன்றி சொல்ல விரும்புறேன். தங்கராஜ் ஐயா வந்து இப்போ அந்த மாணவர்களுக்கெல்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க பாத்தீங்களா. ஏன்னா பாருங்க, இப்போ உங்க முன்னாடி பேசுறதுக்கே எனக்கெல்லாம் விட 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 விடன்னு இழுக்குது. அவங்க வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பா எவ்வளோ முயற்சி எடுத்திருப்பாங்க, அவங்க எப்படிதான் பயிற்சி பண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்டேஜ்ல இவ்வளோ பேர் முன்னாடியும் வந்து ஆடுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால வந்து அவருடைய அரு பேர் வந்து தங்கராஜ் ஐயா அவருக்கு
கோச்சிங்
ஆல்வின் கோச்சிங் சென்டர் அவருக்கு வந்து ரொம்ப நன்றியும் நல்வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். அவ்வளோ பெரிய விஷயம். ஏன்னா ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை, பதிமூணாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ். ஆமாம், அதனால பதிமூணாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயம். எல்லாருமே நன்றி தெரிவித்த நம்ம சிவ சுப்பிரமணியம் ஐயா, அப்புறம் வந்து நம்ம ஈஸ்வரமூர்த்தி ஐயா, தமிழினி ஐயா, நம்ம வாசுதேவன் ஐயா, எல்லாரையும் வந்து இது பண்ணணும். அவர் வந்து சீக்கிரமாக போயிட்டாரு பிரசாந்த் ஐயா. ஆனால் அவர் வந்து ஒரு முடிஞ்ச அளவுக்கு அவங்க பகுதியில் இருக்கிற தன்னார்வலர் சாரி குட்டி பசங்களை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். எல்லாருமே வந்து அவங்கவுங்க துறையில என்னென்ன முடியுமோ பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. என்ன அதாவது அவ அதாவது நீங்களாம் ஜாம்பவான்கள், நாங்கள் இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்கிறோம். அதனால உங்களுடைய உதவி எனக்கு கண்டிப்பாக வேணும்.
இல்லை, பக்கத்தில் நம்ம சகோதர ஸ்டேட்டு கேரளாவே எடுத்துக்கிறோமே, அவரை விட்டுட்டீங்க.
அவரு அவரு அதுதான் சொல்லல, நம்ம எல்லாரும் மேல அவரு பெரிய ஜாம்பவானு. ஆமா, நம்ம வந்து ஒரு ஒரு துறை, அவர் பல துறை, பல்லுயிர் பெருக்கம் அவரு. அதனால வந்து அவருக்கு எல்லாம் நமக்கு மேல. ஐயா வணக்கம் ஐயா, நன்றிங்க ஐயா. நீங்க வந்து எங்களுக்கெல்லாம் தரிசனம் கொடுத்தது எனக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு பாக்கியம் ஐயா. எல்லாருமே அதுதான்.
மகனே, கண்ணூர், கண்ணூர் காவலன், கண்ணூர் காவலன்.
ஆ ஆ ஆமா ஆமா, கண்ணூர் காவலன். நிறையா பேசிக்கிட்டே போகலாம், நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா நான் விருது முடிக்கணும். ஏன்னா மதியம் ரெண்டு மணி யார் ஏற்கனவே வந்து பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால எல்லாருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பேச தெரியுது, இவ்வளோ அருமையாக பேசிட்டீங்களே.
அதாவது அவர் மரத்தை வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு லவ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா வச்சாரு அவங்களுக்கு. அதே மாதிரி வந்து விருதுக்கு வந்தவங்களை வந்து எப்பயுமே கடைசியில் நன்றி உரை சொல்லுவோம் நம்ம. இவர் என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவரே எல்லாம் நன்றி உரைன்னு சொல்லி முடிச்சிட்டாரு. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நன்றி உரை சொல்ற வேலையை வந்து பார்த்தீங்கன்னா அவர் குறைச்சிட்டாரு. உங்களுக்கு வந்து இந்த இனிய தருணத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதாவது சொல்றது வேற செய்யறது வேற. இப்போ நாங்கள் உலகம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு வந்து இந்த உலகம் ஃபுல்லாக டிராவல் பண்றதுல என்னன்னா நிறைய பேர் நிறைய விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுவேன்னு சொல்லுவாங்க, தர்றேன்னு சொல்லுவாங்க, செய்யறேன்னு சொல்லுவாங்க. ஆனா அதுல வந்து பார்த்தீங்கன்னா செய்யக்கூடிய ஆளுகள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி உங்களுக்கு வந்து. அந்த மாதிரி தருணத்துல வந்து பாத்தீங்கன்னா அவரே வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டுட்டு இருந்தா கூட வந்து பாத்தீங்கன்னா அவரோட உழைப்புல வர்ற வருமானத்துல இருந்து பாத்தீங்கன்னா அவரால் முடிஞ்ச வந்து நன்கொடைகளை வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து தர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மனசு வரணும் உங்களுக்கு வந்து. இந்த நல்ல தருணத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சென்னையில இருந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா படிகளையும் விட்டு நம்ம திருப்பூர்ல நடக்கிற ஏபிஜே விஐபி குளோபல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விருது மற்றும் கலாச்சார திருவிழாவில் வந்து கலந்துக்கிட்டு சிறந்த சமூக சேவர் விருது வாங்கின ராஜ்குமார் சார் அவர்களை திரும்ப ஒரு தடவை வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து ஒரு பலத்த பாராட்டு கொடுத்து வந்து பாத்தீங்கன்னா வந்து எல்லாரும் சொல்லி ஒரு வாழ்த்துக்கள் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மென்மேலும் அவங்க சேவை வந்து பாத்தீங்கன்னா சிறக்கிறவங்களுக்கு வந்து வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு உயரத்தை அடையணும்னு சொல்லி உங்களுக்கு இந்த நல்ல தருணத்துல உங்க எல்லா சார்பாக வந்து பாத்தீங்கன்னா வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்த விருந்தாளர்களை வந்து பாத்தீங்கன்னா மேடம் அறிமுகப்படுத்துவாங்க. நன்றி.